Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும் போது துலா ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சூரியன் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தினோட அதிபன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் மிதுன ராசியில சூரியன் பெயர்ச்சியாகி இருக்கிறது அப்படின்றது பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு அதிர்ஷ்ட இழ இழப்பை ஏற்படுத்தும், ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது எல்லாருக்கும் இல்லைங்க. பொதுவா அதிர்ஷ்டமே எனக்கு கிடையாது அப்படின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு முயற்சி இறை வழிபாட்டுனால அதை மாத்திக்க முடியும். அதுக்கும் மேல இது ஒரு மாசம் விஷயம்தான். ஏன்னா துலாம்க்கு இந்த ரெண்டரை வருஷமும் சூப்பரா இருக்கு. சனி நல்லா இருக்காரு, குரு நல்லா இருக்காரு, ராகுக்கு இது பயிற்சி நல்லா இருக்கு. ஸோ நம்ம அதை பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பிளக்சுவேஷன், ஒரு அன்லக்கியான சுச்சுவேஷனை ஏற்படுத்த பார்க்கும். பட் அதீத இறை வழிபாடு இருக்கவங்க இந்த அன்லக்கி இது வந்து பாருங்க, நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. எது வேணா நடக்கட்டும், எனக்கு கடவுள் இருக்கான் தோண அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வழிபாடு நீங்க வச்சுக்க கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். அப்ப இந்த ஒரு மாத காலகட்டம் வழிபாடு பண்ணும். வழிபாடு பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் அப்படின்றது வரும். அதுக்கும் மேல இந்த ரெண்டரை வருஷமே உங்களுக்கு சூப்பர் டூப்பரா தான் இருக்கு. அப்ப மிதுனத்தில் சூரியனை பத்தி பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that ஆஹ் கொஞ்சம் வழிபாடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு நல்லா உங்களை வந்து ஆயத்தம் பண்ணிக்கோங்க. பொதுவா நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா நம்ம பத்து மடங்கு வேலை செய்யணும். நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாலு மடங்கு வேலை செய்யணும். ஆக எப்பயுமே நம்ம வேலை செய்யணும். வேலை செஞ்சா மட்டும்தான் நல்ல கம்ஃபர்டான வாழ்க்கை வாழ முடியும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் நான் சொல்றேன். சரி, ஆஹ் இப்ப வந்து பாருங்க, இதுக்கு பரிகாரம் ஏதாவது செய்யலாமா? செய்யலாம். பரிகாரம் அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு விருப்பமான ஒண்ணுத்த சாப்பிடாம இருக்கிறது, அப்படி பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ரொம்ப கவுச்சி விருப்பங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வேண்டிக்கிறது, அதாவது சூரியன் எனக்கு நல்லது செய்யணும்னு கவுச்சி சாப்பிடல, அப்படி பண்ணலாம். நான் சனிக்கிழமை சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சாப்பிட்டுக்கிறேன், புதன்கிழமை சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அதீத பிரியமான ஒண்ணுத்த விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த மாசம் உப்பு இல்லாம சாப்பிட்டுக்கோங்க. அது முடியாதுங்க, அதோட நாங்க நான்வெஜ்ஜை தூக்கி போட்டுக்கிறோம் வேற நாளைக்கு. உங்களோட ஆப்ஷன் தான். ஓகேங்களா? இது ரெண்டுத்துல எது முடியுதோ அதை செய்யுங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.